ஓம் நம சிவாய. இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவ்வாழ்க்கை இறைவனுக்கு சமர்ப்பணமாகி கடைசியில் பிடிசாம்பலாக மாறிவிடும் என்பதை நம் முன்னோர்கள், பல சித்தர்கள், மனிதர்கள் எல்லோரும் கூறி சென்ற பின்னும் நாம் இந்த வாழ்க்கையில் மிகவும் ஆசைப்பட்டு கொண்டு நாம் அதிபயங்கரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுக்குமாடி குடியிருப்பு என்ன, அதற்கு மேல் பறந்து செல்வதென்ன, கப்பல் என்ன, கப்பல் மேல் போவதென்ன, மண் என்ன, மண்ணுக்குள் போவதென்ன, ரயில் என்ன, ரயில் மேல் பறப்பதென்ன என்று என்னென்னமோ விதமான வாழ்க்கைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில் நாம் அன்றாட பயணத்தின் அவசர வாழ்க்கையாகி கொண்டுவிட்டது. நான்கு நாட்களாக நடந்து செல்ல வேண்டிய ஊருக்கு நான்கே நிமிடத்தில் சென்று விடுகின்றோம். நாற்பது நாட்கள் நடந்து செல்ல வேண்டிய ஊருக்கு நான்கு நாளில் சென்று விடுகின்றோம். இதுபோல ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்துக்கும் நாம் மணிக்கணக்கு நிமிடக்கணக்கு வைத்து கடந்து கொண்டிருக்கின்றோம். இதனால் நம் உடல் ஆரோக்கியங்கள் இன்றி மிகவும் மிருதுவாகவும் மனத்தில் கெட்டித்தன்மை இல்லாமல் மிகவும் கோழைத்தனமாகவும் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. எதையும் எதற்கும் துணிவில்லை. போலியான வாழ்க்கையின் மேல் ஆசை, ஆடை ஆவணங்கள் மேல் ஆசை, காமத்தின் மேல் ஆசை, சிறு பொருள் மீது ஆசை, பெரிய பொருள் மீதும் ஆசை. சிறிய பொருளானாலும் ஒன்றுதான், பெரிய பொருளானாலும் ஒன்றுதான். அது வடிவில் சிறியது, இது வடிவில் பெரியது என்பதை மறந்து மானிடன் பெரியதில் வாழ்வதையும் சிறியதில் வாழ்வதையும் மாற்றி மாற்றி ஆசை கொண்டு வாழ்கின்றான். எல்லாம் நம் தாய் தந்தையர் பிள்ளை பேரம்பேத்திகள் என்பதை மறந்து விடுகின்றான். முன்னோர்க்கு முன்னோர்கள் நம்மிடம் சொல்லி வைத்து செல்வதெல்லாம், நான் சேர்த்து வைத்த சொத்து இவ்வளவுதான், நான் சென்று விட்டேன், இனி நீ இதை பராமரித்து நீயும் தின்றுவிட்டு வந்துவிடு என்பதைத்தான் சொல்லி செல்கிறார்கள். ஆனால் இருப்பவர்களோ தின்பதை விட்டு சேர்ப்பதில் குறியாக இருக்கின்றார்கள். சேர்ப்பதில் குறியாக இருப்பதன் காரணத்தினால் சேர்ப்பதிலே குறியாக இருக்கும் காரணத்தினால் இவர்கள் தின்பதை மறந்து விடுகிறார்கள். தின்பதை மறந்துவிடும் காரணத்தினால் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை இழந்து விடுகிறார்கள். சந்தோஷம் என்பதை இழந்து விடுகிற காரணத்தினால் சிறு சிறு இன்பங்களுக்கு மட்டும் ஆட்பட்டு கொண்டு அந்த இன்பத்தில் தழைத்து வாழ்வதாக எண்ணிக்கொண்டு வாழ்கிறார்கள். இது போன்ற வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைப்பதாகவும் அதனால்தான் இந்த இந்த உலகமே தனக்கு இனிப்பதாகவும் நினைத்து கொண்டு ஆணும் பெண்ணும் வாழ்கிறார்கள். கரிகள் தின்னும் புலால் உண்டதும் பழம் வகைகள் எழுத்தும் திண்டும் எல்லாமும் தேவைக்கு அதிகமாக கிடைத்து தின்றாலுமே ஆசை அடுத்து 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 இருந்து கொண்டே இருப்பது என்பதை மறந்து விடுகிறார்கள். விடிந்து எந்திரித்ததும் தேவை என்ன, தூங்கும் வரைக்கும் என்ன தேவை என்பதை மீண்டும் மீண்டும் உடல் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அதுபோலதான் மண்ணும் விண்ணும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. ஐம்பூதங்களும் முறைப்பதும் அவள்தான். என்னுடைய தேவை தேவையை நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன், அது கொடுத்து கொண்டே இருந்தால்தான் உன் உயிர் உசுரோடு இருக்கும். தேவை கொடுக்கவில்லை என்று உன் உயிர் போய்விடும் என்பதை நம் உடலில் இருந்து கொண்டு நாம் ஐம்பூதங்கள் மிரட்டி கொண்டிருக்கின்றது. அவ்வாறு மிரட்டி கொண்டிருக்கின்ற ஐம்பூதங்களை அறிந்து கொண்டு ஐம்பூதங்களுக்கு தக்கவாறு உணவுகளை எடுத்துக்கொண்டு ஐம்பூதங்களுக்கு தக்கவாறு வாழ்க்கையை நடத்தி கொண்டு நாம் சென்றோம் என்றால் இந்த வாழ்க்கையில் மிகவும் கொஞ்சம் இனிமையானதாக இருக்கும். என்ன இது இனிமையாக இருக்க போது, எப்படி வாழ்ந்தாலும் சாகத்தானே போகின்றோம். வெள்ளை வேட்டி சட்டை போட்டிருந்தாலும் அப்படித்தான், வெறும் கிழிந்த வேட்டி கட்டியிருந்தாலும் அப்படித்தான், ஹோட்டலில் ஃபைவ் ஸ்டாரில் சாப்பிட்டாலும் அப்படித்தான், பிளாட்பாரத்தில் சாப்பிட்டாலும் அப்படித்தான். ஆமாம், அதில் மனதிற்கு இன்பம் இருக்கின்றது, உடலுக்கு மட்டுமே இன்பம் இருக்கும். நம்மை போன்றோர் உண்ணுவதற்கு உணவில்லாதவர்கள், வாழ்வதற்கு வசதி இல்லாதவர்கள், உழைக்க வழி இல்லாதவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தன்னுடைய உதவின்ற உதவிகளை செய்து, என்னைப்போல் நீயும் உண்பாய், என்னைப்போல் நீயும் வாழ்வாய் என்பதை அரவணைத்து செல்கின்ற அன்புள்ளம் எங்கே தோன்றுகின்றதோ அப்போதுதான் இந்த உலகம் ஐம்பூதங்களின் சந்தோஷமாக வாழ வைக்கும். அந்த ஐம்பூதம் சந்தோஷப்படும் பொழுது இயற்கையை நமக்கு வாரி வழங்கி கொண்டே இருக்கும். அவ்வாறு இயற்கையை வாரி வழங்க வேண்டுமெனில் நாம் அன்பை செலுத்த வேண்டும். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். எனது உனது என்றதை மாற்ற வேண்டும். மக்களுக்காக வாழ வேண்டும். மன்னவனாக இருந்தாலும் சரி, சின்னவனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நிமிடம் மக்களுக்காகவே வாழ வேண்டும். ஐம்பூதங்களின் கட்டளை உணர வேண்டும். ஐம்பூதங்கள் நம் உடலில் இருந்து என்ன கட்டளை இடுகின்றதோ அதை சரி செய்து நாம் மக்களுக்காக அதை செய்து முடிக்க வேண்டும். இதுதான் நம் ஐம்பூதங்களை வணங்கும் வாழ்க்கை முறைகளாகும். ஓம் நம சிவாய சிவாய நமக. அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர அரகர மகாதேவோ நமக. ஐம்பூதங்களை போற்றி, அடக்கி ஆளும் உடல்களை போற்றி, உடலில் வாழும் ஐம்பூதங்களையாவும் சீராக இயங்கி சிறப்பாக வாழ வைத்து சிறந்த எண்ணங்களை தந்து சித்திக்கும் வாழ்க்கையை எல்லோருக்கும் வழங்க வேண்டுமாய் வேண்டி வணங்குகிறேன். ஓம் நம சிவாய. அனைத்துலக பக்தி மார்க்கம் சார்பாக உங்களை வேண்டுதல் வைக்கின்றோம். வணக்கம், நன்றி.